வங்கதேசத்தில் இப்போ யூனஸ் அரசு வந்ததுக்கப்புறம் இப்போ முக்கியமான ஒரு மாற்றம் என்ன நடந்திருக்குன்னா, அன்சருல்லா பங்களா டீம் அப்படிங்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு, அந்த ஏற்கனவே அந்த அமைப்பு பங்களாதேஷில் தடை செய்யப்பட்டிருந்த அமைப்பும் கூட, அந்த அமைப்பினுடைய தலைவனாக இருந்தவரை முஃப்தி ரஹ்மானி அப்படிங்கிறவனை ஜாமீனில் விடுதலை செய்திருக்கிறார்கள். இது குறித்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு டாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய வக்கீல்களும் அதுக்கப்புறம் பயங்கரவாதத்தை தடுக்கக்கூடிய அதிகாரிகள், அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா இவன் ஏற்கனவே வந்து ஒரு பயங்கரவாதி, இவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் இதனால் வந்து பல பயங்கரவாத நிகழ்வுகள் ஏற்படலாம். இன்னொன்று, இந்த கேஸ் வந்து இப்போ ட்ரையலில் இருந்துகிட்ருக்கு, இப்போ வெளியில் வந்ததுனால இவன் அச்சுறுத்ததுனால அந்த கேஸை வந்து சரியாக வர நம்ம நடத்த முடியாமல் போகலாம் அப்படிங்கக்கூடிய கருத்தை அவர்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கும்பொழுது இன்னொன்று என்ன பார்க்கணும்னா, இதே அன்சருல்லா பங்களா டீம் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒரு சாப்டரும் அதில் இருந்திருந்தது. அதை வந்து ஏற்கனவே அஸ்ஸாமில் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து ஏற்கனவே அதில் இருந்த ஆட்களை கைது செய்தார்கள். 2013 வாக்கில் இவங்க வந்து இந்தியாக்குள்ளார் வந்து நுழைஞ்சு இவர்களுடைய வேலைகளை செய்வதற்கு முற்படுகிறார்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து அஸ்ஸாமில் பல இடங்களில் வந்து இவங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 5 மாடியூல் கிட்ட அஸ்ஸாமில் அவங்களை பிடிக்கிறார்கள். அதற்கு பிறகு வெஸ்ட் பெங்கால், கேரளா, ஹைதராபாத் போன்ற இடங்களிலும் இந்த டீமை சேர்ந்தவர்களை பிடிக்கிறார்கள். அதை விட என்னென்னா, இங்கே தடை செய்யப்பட்ட அமைப்பான பயங்கரவாத அமைப்பான பிஎஃப்ஐயுடன் இவர்களுக்கு தொடர்பு இருந்திருக்கிறது. பிஎஃப்ஐயில் உள்ள ஆட்கள் இதே அன்சருல்லா பங்களா டீமிற்கு இவர்கள் சென்றிருக்கிறார்கள், ஆட்களை அனுப்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியும் நாம் பார்க்க முடிகிறது.
நான் இந்த செய்தியை எப்படி பார்க்குறேன்னா, இது முதல்ல நான் வந்து இந்த பங்களாதேஷில் வரும்போது இது டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட்டை சூறையறிந்த ஒரு வன்முறை கூட்டம்னு நான் சொன்னேன்.
ஆமாம்,
ரெண்டாவது, இதை வந்து நீங்கள் மக்கள் போராட்டம்னு இதில் எவனாவது ஒருத்தன் சொன்னான்னா அவனை மாதிரி ஒரு துரோகி யாரும் இருக்கக்கூட முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா இதுதான் காங்கிரஸ்காரன் உடனே செய்தான்.
கரெக்ட்.
அப்போவே இது ஒரு தவறுன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அது வந்து உண்மையாகிறது. முகமது யூனுஸை பற்றி நான் முன்னாடி சொல்லும்போது சொன்னேன், ஏதோ அமெரிக்காவிலேருந்து வரும்போதே நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இந்த அஜெண்டா ஓடித்தான் இந்த ஆள் வரப்போகிறான் அப்படிங்கக்கூடியது நம்ம செய்திகள் சிந்தனையில் சொன்னது. அது இன்று மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எதை சொன்னோமோ அது இன்றைக்கி நடந்திருக்கு, அவ்வளோதான். இல்லை வேறு புதுசாக இதில் பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பிஎஃப்ஐக்குள்ள மாவட்ட தலைவர் ஒருத்தர் அங்கே போய் பயிற்சி எடுப்பதற்காக அங்கே அந்த அமைப்புக்கு சென்றாருங்கக்கூடியது ஒரு செய்தி. இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் வந்தது. உடனே பிஎஃப்ஐ அமைப்பு சொல்லிச்சு, அவன் அங்கே போனதுனால நாங்கள் அவங்க இல்லை, எங்கள் அமைப்பில் தலைவர் பதவியில் இல்லை, ஏன்னா தேசத்துக்கு விரோதமாக யார் இருந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு பிஎஃப்ஐ உடனே அதுக்கு ஒரு அறிக்கையெல்லாம் விட்டாங்க. இதெல்லாம் அந்த நேரத்தில் நடந்தது. ஆனால் அவர் எங்களோட உறுப்பினராக தொடர்வார் அப்படின்னாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியலை. அது நம்ம ஊரில் வந்து நம்ம இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் மேடையில் எப்பயாவது ரொம்ப கெட்ட வார்த்தை பேசியாச்சுன்னா அவர் திமுக நீக்கும்.
3 மாதம் கழித்து திருப்பி அவரை சேர்த்துப்பாங்க, அவர் திருப்பி கெட்ட வார்த்தை பேசுவார்.
ம்.
அதனால் இது அந்த காலத்திலேருந்தே இது திமுகவோட பாலிசி எப்படியோ அதே மாதிரி தான் பிஎஃப்ஐ. அப்போ பிஎஃப்ஐக்கும் குரு திமுகங்கிறத நம்ம புரிஞ்சுக்கோம். திமுககாரங்களுக்கு நம்ம இதை சொன்னதுனால ஒரு சந்தோஷம் வரட்டுமே. ஸோ இதே மாதிரி இந்தியாவில் இந்த அமைப்புக்குள்ள தாக்கம் என்பது நிறைய. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ஹிஸ்புல் தாஹீர். ஹிஸ்புல் தாஹீர் வரும்போது இதே விஷயத்தை சொன்னோம். இன்றைக்கி வந்து பங்களாதேஷில் உள்ள ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி அந்த பயங்கரவாதத்தின் கை இருந்தால் கூட அவங்க இந்தியாவில் வந்து அவங்களுக்குள்ள நடவடிக்கைகள் அதிகம்.
ஹிஜ்புத் ஜாகிர்.
இது கிட்டத்தட்ட இந்தியாவில் 20 வருஷமாக இருக்கிறதுன்னு. ஆனால் நம்ம ஊர் போலீஸ் இதை போன வருஷம் சொன்னாங்க, இவர்கள் இங்கே இருப்பார்கள் என்று நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். நாங்கள் 20 வருஷமாக இருக்கிற அமைப்பு இருக்குன்னு ஆச்சரியப்பட்டது சொன்னது இவங்க தான். இதே மாதிரி இந்த அமைப்பை பாருங்கள், இந்த அமைப்புக்கு இந்தியாவில் பல தொடர்பு இருக்குது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய பல பயங்கரவாதிகள் பயிற்சிக்காக வேண்டி பங்களாதேஷ் போயிட்டு வந்தார்கள்ங்கக்கூடியது நிறைய நியூஸில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அமைப்பு பங்களாதேஷில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. அப்போ அப்படி ஒரு பயங்கரவாத அமைப்பில் உள்ளவன் கேஸ் ட்ரையல் நடத்துக்கும் போது அவங்கள வெளியில் விடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேஸை வந்து மெத்தனமாகத்தானே அரசாங்கம் நடத்தியிருக்கணும்.
நிச்சயமாக.
நம்ம இதை எதோட காரலேட் பண்ணணும்னா 56 பேரை கொலை செய்தது வந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு.
ம்.
ஒரு வயலுக்கு இல்லை தூக்கு தண்டனை கிடையாது. அப்போ ப்ராசிக்யூஷன் எந்த லட்சணத்தில் கேஸை நடத்தியிருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஒரு 8-10 பேர் ஏதோ செத்து போனாங்க 3 ரயிலில் குண்டு வச்சு. அதில் நம்ம தடா ரஹீம் கூட அந்த கேஸில் அக்யூஸ்டாக இருந்தார். அந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து விடுதலை ஆகுது. அப்போது எந்த அளவு சின்சியராக வந்து நடத்தியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி ஜெயிலர் ஜெயபிரகாஷ் கேஸ், ஜெயிலரை கொன்னவங்க அவங்களுக்கு வந்து ரெமிஷன் கிடைக்குது, அதாவது பேர் என்ன, ப்ரீமெச்சூர் ரிலீஸ்.
Premature release.
அப்போ எந்த அளவு ப்ராசிக்யூஷன் வந்து அந்த கேஸில் தெளிவாக இருந்திருக்குன்னு பார்க்கணும். பாண்டி சுரேஷ் கொலை கேஸு பெயில் வருது. எந்த அளவு இவங்க பண்ணியிருந்தாச்சுன்னா அவன் அதில் உள்ள கிங் பின் அக்யூஸ்ட் அவனுக்கு வந்து பெயில் கிடைக்குது. அப்புறம் அவனே தான் வில்சனை கொல்றான்.
ஆமாம்.
இப்போ அந்த வில்சன் கேஸில் அக்யூஸ்டாக இருக்கிறவங்க வந்து இந்த ராமேஸ்வரம் கஃபே கேஸில் கூட அக்யூஸ்டாக இருக்காங்கன்னு வருது.
அக்யூஸ்டாக இருக்காங்கன்ற. ஆமாம்.
அப்போ எந்த அளவு ப்ராசிக்யூஷன் அந்த கேஸை பண்ணியிருக்கு. அப்போ இன்றைக்கி இந்த பயம் இப்போ வந்து சாதாரணமாக ஒருத்தன் அந்த கேஸில் இப்போ எப்படி சாட்சி சொல்ல வருவான்? எப்படி சாட்சி சொல்ல வருவான்? ஒன்று நீ ப்ரூவ் பண்ணியாச்சுன்னா நீ வந்து ப்ரீமெச்சூர்னு விட்டுற, இல்லை கேஸு ட்ரையலுக்கு முன்னாடியே நீ அவனை விட்டுற. அப்போ அவன் எப்படி அவன் நம்பி வருவான்? திருப்பி அவன் மிரட்ட மாட்டான் உன்னை வந்து.
நிச்சயமாக.
இப்போ போலீஸ்காரங்களுக்கு வீட்டில் குழந்தை குட்டி இருக்கும் இல்லை, இப்போ எந்த போலீஸ்காரர் தன்னை ரிஸ்க் எடுத்து பண்ண, ஏன் நான் உனக்கு உன்னை நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கமே அவனுக்கு ஆதரவாக இருந்தால் போலீஸ்காரர் பாவம் என்ன பண்ணுவார்? இந்த மாதிரியாக பயங்கரவாதத்தை வளர்க்கக்கூடிய வேலைகளை அரசாங்கம் என்று அங்கே செய்து வருகிறது. ஆனால் இதோட டைரக்ட் ரெப்பர்கஷன் இந்தியா. நான் ஏன் இந்தியாவோட இந்த தொடர்புகளெல்லாம் சொல்கிறேன்னா, இதில் எல்லா அமைப்புகளுக்கும் இந்தியாவில் தொடர்பு இருக்குது. அது இப்போ நல்லா கவனிக்கணும். இந்த அமைப்புக்கு கேரளாவில் ஆள் இருக்கான், ஆந்திராவில் ஆள் இருக்குது, பெங்கால் சொல்லியிருக்காங்க, அசாம் சொல்லியிருக்காங்க, இங்கெல்லாம் பிடிச்சிருக்காங்க.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் பிடிக்கல. ஆனால் பிஎஃப்ஐக்காரங்க அங்கே ட்ரைனிங்கு போயிருக்காங்க. இப்போ இந்த பிஎஃப்ஐலேருந்து ஒருத்தவங்களுக்குள்ள ட்ரைனிங் வந்து நம்ம ராமநாதபுரத்தில் பெரியபட்டினத்தில் நடந்துச்சு. அந்த ட்ரைனிங்க்கு வந்து பெங்கால், அசாமில் இருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருந்தார்கள்னு அவங்க பேப்பரில் வந்தது செய்தி.
பார்க்குறோம். ஆமாம்,
அது என்ன பேக்ரவுண்ட்னு யாருக்கு இப்போ தெரியும்? அதனால இன்னைக்கு பங்களாதேஷில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இந்தியா உத்து கவனிப்பது மட்டும் இல்லாமல் இதை எப்படி சரி பண்ணணுங்கக்கூடியதுக்கு கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக செயல்பட வேண்டும். ஒசாமா பின் லாடனை பாகிஸ்தானில் உள் பூந்து அடித்தது யாரு? அமெரிக்கா.
அமெரிக்கா.
ஏன்னா எங்கள் நாட்டுக்குள்ளே அவன் நாச நஷ்டத்தை பண்ணிட்டான். அதே மாதிரி பாரதத்துக்கு ஒரு ஆபத்துங்கக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது இன்னொரு நாட்டுக்குள் பூந்து ஒருவரை தாக்குவது என்பது தவறில்லை. ஏன்னா ஏற்கனவே இதை வந்து பாலாகோட்டில் நம்ம பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோம்.
ஏன்னா மோடி அரசு வந்த பிறகு இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கக்கூடியது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மீண்டும் வர வேண்டும். இந்தியா இல்லாமல் பங்களாதேஷால் இருக்க முடியாது. பங்களாதேஷில் இருக்கிற மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியன் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை உருவியாச்சுன்னா பங்களாதேஷ் is close. இந்தியாவிலிருந்து சப்ளைஸ் போகாட்டானா Bangladesh is close. You have to bleed Bangladesh government to death. இந்த மாதிரியான நடவடிக்கையை பாரத நாடு எடுக்காமல் போனால் பாகிஸ்தான் எப்படி இந்த பல காலமாக வந்து ஒரு லான்ச் பேடாக இருந்ததோ அந்த மாதிரி நாளைக்கு பங்களாதேஷும் ஒரு லான்ச் பேடாக மாறும். இதை மாற விடாமல் தடுக்கணும். அதோடு இண்டிகேஷனாகத்தான் இந்த யூனிஸ் அவர்கள் ஆட்சி வந்த உடனேயே இந்த பயங்கரவாத அவர் தடை செய்யப்பட்ட அமைப்பில் உள்ளவங்களுக்கு ஈஸியாக பெயில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறதாக நான் பார்க்கிறேன். இந்தியா எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் நினைக்கிறேன்.
நன்றி.